அதாவது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்ததை பட்ஜெட் நம்ம சொல்ல முடியாது, ஓட்டான அக்கௌண்ட். ஆனால் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்வது முழு பட்ஜெட். ஏன்னா என்ன, அரசு வந்து 2026 வரைக்கும் இருக்கு. தமிழ்நாடு பட்ஜெட் அது கொஞ்சம் பிராட் ஸ்பெக்ட்ரமா எனக்கு தெரிஞ்சது. கிட்டத்தட்ட வரி இல்லாத பட்ஜெட்டு.
பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து 370 தொகுதிகள் வந்து நம்மளுடைய வெற்றி இலக்கு, அடுத்த 100 நாட்கள் ரொம்ப மிக முக்கியமானவை அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே சமயத்துல வந்து மாநிலத்துல முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களும் அடுத்த 100 நாட்கள் வந்து ரொம்ப கவனமா செயல்பட வேண்டியது அப்படின்னு சொல்றாங்க.
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மாதிரி தான் 100 நாட்களை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். 370 நம்பர் எதுலேருந்து எடுக்கிறாருன்னா ஆர்டிகல் 370 ரத்து, அதுலேருந்து எடுக்கிறாரு. கூடுதலாக என்ன தகவல் சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு பூத்லையும் 370 ஓட்டு கூடுதலாக வாங்கணும். குறைந்தபட்சம் ஒரு 50-70 தொகுதிகள் வந்து காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு கிடைக்கும். அப்போ பிஜேபியோட பழைய 220ங்கிறது இப்போ 170ஆகத்தான் இந்த மாநிலங்கள்ல குறையும். அப்போ மீதி மாநிலங்கள்ல இருந்து 200 கிடைக்கணும். அப்பதான் 170 பிளஸ் 200 370 சாத்தியம். அப்போ இந்த 300 370 உயர்த்தவே முடியாது. 300 வந்து 250ஆவோ 225ஆவோ குறைவதற்கான வாய்ப்பு தான் எனக்கு தெரியுது. ஆனா பிரதமர் வந்து தான் நம்பிக்கையோடு இருக்கிற மாதிரி நடிக்கிறார்.
சமீபத்துல பேட்டியில வந்து தமிழ்நாடு பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நாங்கள் வந்து 30% வந்து ஓட்டு சதவீதம் பெறுவோம் அப்படின்றாங்க.
இந்த அண்ணாமலையோட அந்த பேச்சு வந்துங்க தேர்தல் முடிவுல தாங்க வெளுக்கும். அது வரைக்கும் அது வெளுக்காது. நீலச்சாயம் வெளுத்து போச்சு டும் டும் டும்னு ஒரு பழைய பாட்டு உண்டு தெரியுமா? அப்ப பிஜேபி 30% வாக்கு வாங்கக்கூடிய ஒரு கட்சின்னா இந்நேரம் எல்லாரும் போட்டி போட்டு போய் சேர்ந்திருப்பாங்களே. அதிமுக வெளியில வந்திருக்காது. ராமர் ஓட்டுகளை பெற்று தருவார் என்றால் பிஜேபி தமிழ்நாட்டுல ராமரை மட்டுமே நம்பி அரசியல் பண்ண வேண்டியதானே? எதுக்கு ராமசாமிக்கு எதிராக, ஈவே ராமசாமிக்கு எதிராக வந்து அரசியல் பண்றாங்க?
அதாவது உலக நாடுகள் வந்து எனக்கு செப்டம்பர் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க அப்படிங்கும் போதுனா என்ன பிரதமரா வந்து அங்கீகரிச்சுட்டாங்க மூன்றாவது முறையும் அப்படின்றாரு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமான கருத்து எதுவுமே இருக்க முடியாதுங்க. நீங்க எந்த ஒரு நாட்டு பிரதமரோட நிகழ்ச்சியுமே பல மாதங்களுக்கு முன்பே திட்டமிடப்படுகிறது இல்லையா?
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷியாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
2023-24 மத்தியில் வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட், அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டு, இதை பற்றின ஒரு ஒப்பீடு உங்கள்கிட்ட இருந்து கிடைச்சா நல்லா இருக்கும் சார்.
அதாவது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்ததை பட்ஜெட் நம்ம சொல்ல முடியாது, ஓட்டான அக்கௌண்ட், இடைக்கால ஏற்பாடு தான். ஏன்னா அரசு வந்து அதன் ஆயுள் காலத்தை நிறைவடையும் தருணத்தில் இருக்கு. ஆனால் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்வது முழு பட்ஜெட்டு. ஏன்னா என்ன, அரசு வந்து 2026 வரைக்கும் இருக்கு. எனவே ஓட்டான அக்கௌண்ட்டையும் பட்ஜெட்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. ஓட்டான அக்கௌண்ட் வந்து நடப்பு செலவுகளுக்கான நிதி ஒதுக்கீடு, அவ்வளோதான். அதனால நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்ல அது இல்லை இது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. தமிழ்நாடு பட்ஜெட் அது கொஞ்சம் பிராட் ஸ்பெக்ட்ரமா எனக்கு தெரிஞ்சது.
கிட்டத்தட்ட வரி இல்லாத பட்ஜெட்டு, தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு போடப்பட்டுள்ள பட்ஜெட், அப்படித்தான் இதை நான் பார்க்கிறேன்.
திரு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து 370 தொகுதிகள் வந்து நம்மளுடைய வெற்றி இலக்கு, அடுத்த 100 நாட்கள் ரொம்ப மிக முக்கியமானவை அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே சமயத்துல வந்து மாநிலத்துல முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களும் அடுத்த 100 நாட்கள் வந்து ரொம்ப கவனமா செயல்பட வேண்டியது அப்படின்னு சொல்றாங்க. இந்த 100 நாள் திட்டங்கள் பிஜேபிக்கும் திமுகவும் என்னவாக இருக்க போகிறது சார்?
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மாதிரி தான் 100 நாட்களை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். 370 நம்பர் எதுலேருந்து எடுக்கிறாருன்னா ஆர்டிகல் 370 ரத்து, அதுலேருந்து எடுக்கிறாரு. கூடுதலாக என்ன தகவல் சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு பூத்லையும் 370 ஓட்டு கூடுதலாக வாங்கணும். அப்படி வாங்கினா வந்து இந்து ஓட்டு வங்கி 50% மேலே, நம்ம ஆவரேஜ் நேஷனல் ஆவரேஜா 50% மேலே கூட்டும் என்று பிரதமர் வந்து அதுக்கு ஒரு திட்டம்னு சொல்லியிருக்காரு. 370 சாத்தியம் இல்லை. என்ன காரணம்னா, போன தடவை 303, 300ன்னு எடுத்துக்கோங்க. 300 எங்க இருந்தெல்லாம் கிடைச்சது? குஜராத் 100%, உத்தரப்பிரதேசம் கிட்டத்தட்ட 95%, பீகார் கிட்டத்தட்ட 100%, சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் கிட்டத்தட்ட அதுவுமே 90க்கு மேல. இப்போ இதுக்கு மேல வந்து அவங்களால போக முடியுமானா போகவே முடியாது. மொத்தம் 225, 220ல இருந்து 225 சீட்டு வரைக்கும் இந்த மாநிலங்கள்ல இருந்து பிஜேபிக்கு கிடைச்சது. அதாவது அவுட் ஆஃப் 300 இந்த மாநிலங்கள் தான் மேஜர் கான்ட்ரிபியூட்டர். இப்ப இந்த மாநிலங்கள்ல காங்கிரஸ் கட்சி போன சட்டமன்ற தேர்தல்கள் முடிவுகளை வைத்து பார்க்கும்போது அவங்களும் வந்து பிஜேபிக்கு கிட்டத்தட்ட நெருக்கவட்டத்துல வந்திருக்காங்க. எக்ஸப்ட் மத்திய பிரதேசம், மற்ற எல்லாமே பிஜேபிக்கு ஈக்குவலா தான் இருக்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சிக்கும் அங்க வந்து பல தொகுதிகள் கிடைக்கும். குறைந்தபட்சம் ஒரு 50-70 தொகுதிகள் வந்து காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு கிடைக்கும். அப்போ பிஜேபியோட பழைய 220ங்கிறது இப்ப 170ஆகத்தான் இந்த மாநிலங்கள்ல குறையும். அப்போ மீதி மாநிலங்கள்ல இருந்து 200 கிடைக்கணும். அப்பதான் 170 பிளஸ் 200 370 சாத்தியம். மீதி மாநிலங்கள்ல சவுத்து, ஒரிசால இருந்து டவுன் சவுத்து பிஜேபிக்கு பெரிய வாய்ப்பே இல்லை. வெஸ்ட் பெங்கால் மற்றும் வந்து ஜார்க்கண்ட், அது ரெண்டுமே இப்போ ரொம்ப, ஜார்க்கண்ட்லாம் பிஜேபிக்கு எதிராக இருக்கு, வெஸ்ட் பெங்கால் எதிராக இருக்கு. மகாராஷ்டிரால இருந்து வர்ற பத்திரிகைகளை படிச்சு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல பிஜேபிக்கு வந்து 40% சீட்டு கூட கிடைக்காதுன்னு தான் அவங்க சொல்றாங்க. அப்போ மீதி மாநிலங்கள்ல இருந்து பிரதமர் நினைக்கிற அளவுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த 300 370 உயர்த்தவே முடியாது. 300 வந்து 250ஆவோ 225ஆவோ குறைவதற்கான வாய்ப்பு தான் எனக்கு தெரியுது. அது குறிப்பா வடகிழக்கு மாநிலங்கள், மணிப்பூர் கலவரத்துக்கு பிறகு வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கிற அந்த பழங்குடி மக்கள் அச்சே வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்கு. ஜார்க்கண்ட்ல இருந்தே பிரதிபலிக்குது. அதனாலதான் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்ல எல்லாம் அந்த அச்சை சரி பண்றதுக்கான முயற்சியில இறங்குறாங்க. இப்ப ராஜஸ்தான்ல இருந்து காங்கிரஸ் எம்எல்ஏ, அவரு சிடபிள்யூசி மெம்பர், ஆனா அந்த பழங்குடி ஓட்டு வங்கியை குறிவைத்து அவரை வந்து உள்ள இழுக்கிறாங்க.
இப்படி 370 கண்டிப்பா சாத்தியம்னு ரொம்ப கான்பிடண்டா இருந்தா இந்த காரியங்கள் எல்லாம் இறங்க மாட்டாங்க. அப்ப கான்பிடண்டா இல்லைங்கிறது தான் காட்டுது. ஆனா பிரதமர் வந்து நம்பிக்கையோட இருக்கிற மாதிரி நடிக்கிறார்.
சமீபத்துல பேட்டியில வந்து தமிழ்நாடு பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், நாங்கள் வந்து 30% வந்து ஓட்டு சதவீதம் பெறுவோம் அப்படின்றாங்க. அதே சமயத்துல வந்து மெகா கூட்டணி எங்க தலைமையில வந்து அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த நிமிடம் வரையும் எந்த ஒரு பெரிய கட்சியுமே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கியதாக தெரியவில்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலை டெல்லி தலைமை அண்ணாமலை இந்த அளவுக்கு நம்புவதற்கு காரணம் என்ன?
இந்த அண்ணாமலையோட அந்த பேச்சு வந்துங்க தேர்தல் முடிவுல தாங்க வெளுக்கும். அது வரைக்கும் அது வெளுக்காது. நீலச்சாயம் வெளுத்து போச்சு டும் டும் டும்னு ஒரு பழைய பாட்டு உண்டு தெரியுமா? அது ஒரு நரி வந்து நீல சாயத்தை பூசுது, எல்லாரும் பயப்படுறாங்க நீல நரி அப்படின்னு. எப்ப வெளுத்துது? மழை வரும்போது. மழை வரும்போது நீல சாயம் கரைஞ்சு போச்சு டும் டும் டும்னு அந்த பாட்டு முடியுங்க. ரொம்ப பழைய படம். இந்த நரிகளுக்கு வந்து அது சாயம் பூசி இருக்கும்போது அப்படிதான் தோணும். ஆனா தேர்தல் மழை வரும்போது அந்த சாயம் தானே வெளுத்துரும். என்ன காரணம்னா, எந்த ஒரு மெகா கூட்டணியும் பெரிய கட்சி இருந்தா தானே சாத்தியம். அதாவது திமுக இருக்கணும், இல்லைன்னா அண்ணா திமுக இருக்கணும். அப்போ மெகா கூட்டணி சாத்தியம். பிஜேபி வந்து இந்த ரெண்டு அணிக்கும் ஈக்குவலா வளர்ந்துருச்சானா நிச்சயமா இல்லை. போன தடவை 6% ஓட்டு வாங்கியிருந்தாங்க நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில். இந்த தடவை வேணா அதோட கொஞ்சம் கூடுதலா இருக்கலாம், 10 கூட இருக்கலாம். அப்படி பார்த்தா பெர்சன்டேஜ் வைஸ் வளர்ச்சி தான். 6 12 ஆச்சுன்னு வைங்க, 100% வளர்ந்து விட்டோம்னு சொல்லிடலாம். ஜெயிக்குமா? 16.6% இருந்தால் தான் டெபாசிட்டே வாங்க முடியும். அப்போ அதுக்கான வாய்ப்பு இல்லை. இது எல்லா கட்சிக்குமே தெரியும். அப்போ பிஜேபி 30% வாக்கு வாங்கக்கூடிய ஒரு கட்சின்னா இந்நேரம் எல்லாரும் போட்டி போட்டு போய் சேர்ந்துருப்பாங்களா? அதிமுக வெளியில வந்திருக்காது. எல்லாருக்கும் கள நிலவரம் தெரியும் இல்லைங்களா? நம்ம வந்து வெளியில இருந்து அரசியல் பேசுறோம். பட் ஊருக்குள்ளே இருந்துட்டு தினம் வெள்ளை வேஷ்டி கட்டி தினமும் வந்து தாசில்தார் ஆபீஸுக்கும் விஏஓ ஆபீஸுக்கும் போற ஒரு களத்துல இருக்கிற ஒரு கட்சிக்காரனுக்கு எது உண்மை எது நிஜம்னு தெள்ள தெளிவா தெரியும். நம்மளோட கூட நல்லா தெரியும். இப்ப அவங்க வந்து நிச்சயமாக பிஜேபிக்கு அவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்குன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிற மாதிரி கட்சிக்காரங்க அழுத்தம் கொடுத்ததால் தான் நாங்க பிஜேபி கூட்டணியை விட்டு வெளியில வந்தோம்னு சொல்றாரு. அப்ப கட்சிக்காரன் அழுத்தமே கொடுத்துருக்க மாட்டானே, பிஜேபி இல்லாம ஜெயிக்க முடியாத தலைவான்னு சொல்லியிருப்பானே. அப்ப அதுல இருந்தே தெரியலையா? திமுக பிஜேபி எதிர்க்குது. 99 பிஜேபி கூட்டணியில் இருந்தவங்க தான் அவங்க. பிஜேபியே வந்து பெரிய அளவுக்கு எதிர்க்கிறாங்க. வெறும் சிறுபான்மை ஓட்டு மட்டுமா அதுக்கு காரணம்? சிறுபான்மை ஓட்டுங்கிறது பாரம்பரியமாவே திமுக இருக்கிற ஓட்டு தான். பிஜேபி எதிர்ப்பு வாக்கு அதிகமா இருக்கிறதுனால தான் எதிர்க்கிறாங்க. அடிப்படையா அதுதான். ஒரு அரசியல்வாதி மக்கள் விருப்பத்துக்கு மாறாக எப்பவுமே செயல்பட மாட்டாங்க. இப்ப பசும்பொன் தேவர் சிலைக்கு மாலை போட போறாங்க எல்லாரும். ஏன் போட போறாங்க? அது வந்து ஒரு ஓட்டு வங்கி.
பசும்பொன் தேவர் ரொம்ப மரியாதைக்குரியவர், மிகப்பெரிய ஆன்மீக தலைவர், எல்லோருடைய இதுக்கும் அன்புக்கும் பாத்திரமானவர், அது வேற விஷயம். ஆனால் அவர் மறைந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் அது ஒரு அந்த மாலை போடுவது என்பதே ஒரு நிகழ்ச்சியாக மாறும்போது அதுல ஓட்டு கணக்கு இல்லாம எப்படி இருக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. எதுக்கு எல்லாரும் மக்கள் எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுறாங்க? ஓட்டு கணக்கு இருக்கு. அப்ப ஏன்னா அரசியல்வாதிக்கு ஓட்டுங்கிறது முக்கியம் இல்லையா? அப்படி இருக்கும்போது பிஜேபிக்கு அவ்வளவு பெரிய செல்வாக்கு இருந்தால் திமுக வந்து இந்த அளவுக்கு எதிர்க்காத, ஒரு அனுசரணையோட போகத்தானே பார்க்கும். சிறுபான்மை ஓட்டு, சிறுபான்மையினரை தாஜா செய்கிற முயற்சி, இது பிஜேபி வைக்கிற குற்றச்சாட்டு. அப்ப பெரும்பான்மையினரை தாஜா செய்வது அது எந்த முயற்சியில சேர்த்தி? ராமர் வந்து ஓட்டை வாங்கி கொடுத்துருவாருன்னு பிஜேபி நம்புது இல்லையா? இப்ப ராமரை நம்பி ஓட்டு வாங்க முயற்சிக்கும் போது மறைந்த தலைவர்களை நம்பியும் ஓட்டு வாங்க முயற்சி நடந்துட்டு தானே இருக்கும். காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது. ஏன்? காமராஜர் போன்ற ஒரு மாபெரும் தலைவர், பெருந்தலைவர், அவரோட மறைவு, அவரோட நினைவுகளை போற்றி பாராட்டுவதன் மூலமாக நமக்கு வந்து ஒரு ஆத்தென்டிசிட்டி கிடைக்குங்கிறதான நோக்கம். நீங்க எம்ஜிஆர் ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி, எல்லா ஆட்சிக்கும் இந்த உதாரணம் பொருந்தும். அப்போ இயல்பாக ராமர் ஓட்டுகளை பெற்று தருவார் என்றால் பிஜேபி தமிழ்நாட்டுல ராமரை மட்டுமே நம்பி அரசியல் பண்ண வேண்டியதானே? எதுக்கு ராமசாமிக்கு எதிராக, ஈவே ராமசாமிக்கு எதிராக வந்து அரசியல் பண்றாங்க? வெறும் ராமரே போதும்ல. எங்க பகுதியில எல்லாம் ராமர் கோயிலே கிடையாதுங்க, உண்மையிலே கிடையாது. ராமர் வந்து ஒரு கடவுள், அதை வணங்குவாங்க, அதெல்லாம் சரிதான். ஆனா இஷ்ட தெய்வ வரிசையில் ராமர் எத்தனாவது இடத்துல இருக்காரு? தமிழ்நாட்டுல ஒரு பெரிய இடம்லாம் கிடையாதுங்க.
இல்ல.
ராம பக்திங்கிறது தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு இருக்கு? தமிழ்நாடுன்னு இல்லை, ஜார்க்கண்ட்ல இருக்கா, கேரளால இருக்கா, ஆந்திரால இருக்கா, சில மாநிலங்கள்ல இருக்கலாம், உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல இருக்கலாம், அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனா அதுவும் கூட ஓட்டை பெற்று தருமா அப்படின்னா ஏன் பிஜேபி இது வரைக்கும் அதிகபட்ச ஓட்டை 39% தானே வாங்கியிருக்காங்க. அப்ப ராமர் வந்து ஓட்டுகளை பெற்று தந்திருந்தால், இன்னும் சொல்ல போனா ராமஜென்ம பூமிக்காக அவ்வளவு பெரிய போராட்டம் எடுத்த அத்வானி அவர்களால் ஏன் 2009 பிரதமராக முடியல? இந்த கேள்விக்கெல்லாம் விடையே கிடைக்கல. அண்ணாமலை வந்து அவர் அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்காரு, அவ்வளவுதான். வேற அதை தாண்டி அதுல வேற எதுவும் இருக்கிறதா நான் பாக்குறதே இல்லை.
மூன்றாவது முறை மோடி அப்படின்னு சொல்லி மோடியே சொல்றாரு அவர். அதாவது உலக நாடுகள் வந்து எனக்கு செப்டம்பர் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க அப்படிங்கும் போதுனா என்ன பிரதமரா வந்து அங்கீகரிச்சுட்டாங்க மூன்றாவது முறையும் அப்படின்றாரு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமான கருத்து எதுவுமே இருக்க முடியாதுங்க. நீங்க எந்த ஒரு நாட்டு பிரதமரோட நிகழ்ச்சியுமே பல மாதங்களுக்கு முன்பே திட்டமிடப்படுகிறது இல்லையா? அப்ப வந்து ட்ரம்ப் வந்து அமெரிக்க ஜனாதிபதியா இருக்காரு. தேர்தல் நடப்பதற்கு 2-3 மாதங்களுக்கு முன்பு இங்க வந்தாரு. ஏன்னா அதுக்கு நம்ம 6 மாசத்துக்கு முந்தைய அவர் ஏற்பாடு பண்ணிருக்கோம். அவரோட வருகை பிளானு, அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகள் இங்க வந்திருப்பாங்க, அவரோட கான்வாய் எங்க போகுது, அவ்வளவு பெரிய பிளானிங் தேவைப்படும். ஏன்னா உலக தலைவர்களில் ஒருத்தர் அமெரிக்க ஜனாதிபதி. அப்ப ட்ரம்ப் வந்து 6 மாசத்துக்கு முந்தையே வந்து இந்தியாவில சொல்லிட்டாங்க நான் தான் பிரதமர்னு, நான் மன்னிக்கவும் நான் தான் ஜனாதிபதினு சொல்லி சொல்ல முடியுமா? இன்னும் சொல்ல போனா மோடி அவர்கள் போய் ட்ரம்ப் வெற்றி பெறணும்னு சொல்லி கடைசியில் ட்ரம்ப் தோத்து போயிட்டாரு. இதானே நடந்தது. இப்போ ஜோ பைடன் அமெரிக்கால இந்திய வம்சாவளி ஓட்டு வேணும், அதனால அவங்க இதை சொல்றாங்க. மோடிக்கு வந்து உலக நாடுகளின் கவனத்தை நம்ம ஈர்த்திருக்கிறோம், நம்ம விஸ்வ குருன்னு சொல்லணும், அதனால அவர் இதை சொல்றாரு. பட் உலக நாடுகள் 6 மாசத்துக்கு முந்தைய இந்திய பிரதமருக்கு அழைப்பு விட்டதுனால மோடி தான் 3வது முறையாக பிரதமர்னு எல்லாரும் நினைக்கிறாங்கன்னு சொன்னா ரொம்ப அது காதுல பூ வைக்கிற வேலை.
அதிமுக பிஜேபியுடன் சேர மாட்டோங்கிறது உறுதியா இருக்காங்க. இது அதிமுகவுக்கு வந்து கை கொடுக்குமா? பிஜேபியின் அடுத்த கட்டம் திட்டம் அதிமுக மீது என்னவாக இருக்கும்?
அதிமுக இருக்கிறத இழந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை என்னைக்கு வந்து 2026 நான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொன்னாரோ அன்னைக்கே இந்த கூட்டணி முறிஞ்சு போச்சு. இன்னும் ஃபார் ஆல் பிராக்டிகல் பர்பஸுங்க நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலே தான் கூட்டணி இல்லையே. ஏன்னா அவங்க வச்ச டிமாண்டு தான் காரணம். மிக அதிகப்படியான இடங்களை எதிர்பார்த்தார்கள். அப்புறம் சில கார்பரேஷன் மேயர் அதை விட்டு கொடுக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. அப்போ ஒரு பெரிய மேஜர் பார்ட்னர் அப்படி விட்டு கொடுத்தா அதுக்கு பிறகு அவங்க எப்படி கட்சி நடத்துவாங்க? ஸோ பிராக்டிக்கலா வந்து தமிழ்நாடு கோட்டையை கனவுல வைத்திருக்கிற எந்த கட்சிக்கும் மாநிலத்தில் இருக்கிற பெரிய கட்சிகள் ஆதரவு தராது. அதுதான் உண்மை. அப்போ அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளர் அல்லது பிஜேபி ஆட்சியை பிடிக்கும் இப்படி சொன்னாலே வந்து அவுட்டு. அப்ப தனியா நின்று தான் ஆட்சியை பிடிக்கணும். நீங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு நாங்க தோள் கொடுக்க மாட்டோம்ல, நாங்க எப்படி தூக்கி விடுவோம்? அந்த இடத்துல அது வெளுத்து போச்சுங்க. மற்றதெல்லாம் வந்து நம்ம கூட்டணியை விட்டு வெளியில வர்றதுக்கு சொல்லப்படுகிற காரணங்கள் தான். மற்றபடி என் பதவிக்கு நீங்க குறி வச்சீங்கன்னா நான் உங்களுக்கு உதவி செய்வேனா? இது என்ன எப்படி முடியும்? அது உளவியல் ரீதியாவே பாருங்களேன். என்னோட ஒரு போஸ்டிங், அதுக்கு நீங்க முயற்சி பண்றீங்க.
கண்டிப்பா.
அப்ப நான் வந்து உங்களை வரவேற்று சந்தன கிண்ணம் கொடுத்து பன்னீர்லாம் தெளிச்சு, வாங்க ஐயா உட்காருங்க ஐயா, உங்களுக்கு என்னங்க வேணும், என் பதவி தானே எடுத்துக்கங்கய்யா அப்படியே சொல்லுவாங்க அரசியல்ல. அரசியல் என்பதை அடைய துடித்தல், அடைந்து விடுதல், அடைந்ததை அப்படியே வைத்துக் கொள்ள நினைத்தல். இதை தாண்டி அரசியல் இலக்கணமே கிடையாது. அண்ணாமலை அரசியலுக்கு புதுசு, அவருக்கு இலக்கணம் தெரியல.
அரசியல் களம் நிகழ்ச்சியில் விரிவான விளக்கம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சார்.